கேரளாவில் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த முதியவரை போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் குறித்த நேரத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல உதவி செய்த கோவை ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களின் சேவை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தை சேர்ந்தவர் எழுபத்தி ஐந்து வயது முதியவர். இவர் தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் பணியின் போது கண்ணில் இரும்பு ராடு தாக்கி அவருக்கு படுகாயம் ஏற்பட்டது. உடன் இருந்தவர்கள் அவரை உடனடியாக அருகில் இருந்த மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் அவரை மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு குறித்த நேரத்தில் கொண்டு செல்ல மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். அதன் பேரில் கோழிக்கோட்டில் இருந்து முதியவரை அழைத்துக் கொண்டு கோவையை நோக்கி ஆம்புலன்ஸ் புறப்பட்டது. இதனிடையே அவசர காலத்தில் உதவுவதற்காக தமிழக ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் உருவாக்கியுள்ள எமர்ஜென்சி எஸ்கார்ட் என்ற குழுவில் இந்த தகவல் பகிரப்பட்டது. ஆம்புலன்ஸ் வாளையாறு வழியாக வரும் தகவலை அறிந்து கோவையை சேர்ந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களான சதீஷ், பிரதாப், மணி மற்றும் மதுரை வீரன், சந்தானம், பூபதி ராஜா, சதா ஆகியோர் நான்கு ஆம்புலன்ஸ் வாகனங்களுடன் வாளையாற்றில் இருந்து அந்த கேரள ஆம்புலன்ஸுக்கு பக்கபலமாக உடன் சென்றனர். கேரள ஆம்புலன்ஸின் முன்புறம் மூன்று ஆம்புலன்ஸுகள் சென்று போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் வழியை ஏற்படுத்தி கொடுத்தன. பின்புறம் ஒரு ஆம்புலன்ஸ் பாதுகாப்பிற்காக வந்தது. ஆம்புலன்ஸ் செல்லும் பகுதிகள் குறித்த விவரங்களை வாட்ஸ்அப் குழு மூலம் கண்காணித்து ஹக்கீம், இருதயராஜ் ஆகிய ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இதன் மூலம் போலீசார் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவை இரண்டரை மணி நேரத்தில் கடந்து அந்த முதியவர் குறித்த நேரத்தில் அரவிந்த் கண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சைக்கு பிறகு அவர் கோவில்பாளையம் குமரன் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். முக்கியஸ்தர்களுக்கு போலீசார் வழங்கும் பாதுகாப்பு எஸ்கார்ட் வாகனங்களைப் போல எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் கேரளாவில் இருந்து வந்த தொழிலாளிக்கு ஆம்புலன்ஸில் எஸ்கார்ட் வழங்கி உதவிய கோவை ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.